வணக்கம்.
வணக்கம் நண்பர்களே. நண்பர்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my channel Amma En Deivam. Amma En Deivam சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். அம்மா என் தெய்வம் இந்த வீடியோ பதிவில் ஒரு முக்கியமான வீடியோ பதிவு நண்பர்களே. என்ன பதிவுன்னு கேட்குறீங்களா? கலசத்திற்கு நூல் சுற்றுவது எப்படி தான் பார்க்க போகிறோம் முன்னாடி. இந்த கலசத்துக்கு நூல் சுற்றுவது ரொம்ப எளிது நண்பர்களே. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால், பிடிச்சிருந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்து உங்கள் நண்பர்களுக்கு அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுங்கள். அதே போல் நமது அம்மா என் தெய்வம் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு வீடியோ பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள் முன்னாடி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கலசத்துக்கு நூல் சுற்றுவதற்கு தேவைப்படும் பொருட்கள், கலசம் ஒன்று தேவைப்படும் நண்பர்களே. அதே போல் உங்களுக்கு கலச நூல், பொந்து நூல்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நூல் ஒன்று தேவைப்படும். இது ரெண்டு இருந்தால் போதும் நண்பர்களே. நீங்கள் அழகாக கலசம் சுற்றலாம். உங்கள் வீட்டு ஏதாவது வரலட்சுமி நோன்பு, உங்கள் வீட்டு பண்டிகைக்கு, இல்லை கலசம் வச்சு யாராவது வார வாரம் வழிபடுறதா இருந்தால் அவங்களும் நீங்களே இந்த கலசம் நீங்கள் அழகாக நூல் சுற்றி நீங்களும் அழகாக நீங்கள் சுவாமி வழிபடலாம் நண்பர்களே. வாங்க இந்த கலசத்து நூல் சுற்றுற வீடியோவுக்கு இப்போ போகலாம் நண்பர்களே. இந்த அந்த பொந்து நூல் இது நான் என் மகனுக்கு நான் அந்த கலச நூல் சுற்ற சொல்லி கொடுத்துருக்கேன். அதை தான் இப்போ முத முறையாக அவர் செய்து காட்ட போகிறாரு. சரி வாங்க அப்படி பண்ணலாம். தர்ஷனுக்கு நீங்கள் உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க நண்பர்களே. இந்த வீடியோவை அதிக அளவுக்கு பகிருங்கள் நண்பர்களே. முதல்ல கலச நூல் எடுத்துங்க. அது முதல்ல நம்மளுக்கு நல்லா ஸ்ட்ரிப்பாக வரணுன்றதுக்காக அது 2 முறை அந்த நூல் கலசத்தில் நூல் சுற்றிக்கலாம் நம்மளே. 2-3 முறை சுற்றிக்கிட்டால் நல்லா உங்களுக்கு க்ரிப்பு நல்லா பிடிக்கும் உங்களுக்கு. இப்போ அப்படியே சுற்றுங்க. நல்லா கவனமாக பாருங்கள் நண்பர்களே. அதாவது இந்த ஒரு பக்கம் நூல் சுற்ற அதோட ஆப்போசிட்டாக அப்படியே வரணும் நண்பர்களே. நீங்கள் இந்த கையை அதை பிடிக்கும் போது அந்த விரலை கட்டை விரலை கொஞ்சம் அழுத்தி பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வரும். இப்போ ஆரம்ப ஸ்டேஜில் அப்படி இருக்கும். நீங்கள் இப்போ நல்லா கற்றுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எதுவுமே பிடிக்க தேவையில்ல. மாதிரி டக்கு டக்குன்னு சுற்றிட்டு நீங்கள் கலசம் ரெடி பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிளாக நீங்களும் எளிமையாக செய்து பார்க்கலாம் நம்மளே இந்த வீடியோவை. இந்த கலச நூலை நீங்கள் அழகாக நீங்களே வீட்டில் இருந்தபடியே சுற்றிடலாம். நீங்களும் செய்து பார்க்கலாம். அதே போல் உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கும் நீங்கள் இந்த மாதிரி செய்து காட்டினீங்கன்னா அவங்களும் கண்டிப்பாக செய்து காட்டுவாங்க நண்பர்களே. ஒரு முறைக்கு ஒரு 4 முறை ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக வரும் உங்களுக்கு.
ரொம்ப எளிமையான ஒரு மெத்தட் தான் நம்ம கலச நூல் சுற்றுவது. இதற்காக நீங்கள் வெளியால் ஐயர் புரோகிதரையோ நீங்கள் எதிர்பார்க்கணும் அவசியம் இல்லை. நீங்கள் அழகாக சுற்றணும்னு நினச்சா தாராளமாக நீங்கள் சுற்றலாம் நம்மளே. நேற்று நம்ம வீடியோ பதிவில் இந்த கலசத்து கலர் நூல் எப்படி சுற்றுவது, நான் அந்த கும்பாபிஷேகத்துக்கு இல்லை வரலட்சுமி நோம்புக்கு வேறு ஏதாவது உங்களுக்கு சுமங்கலி பூஜைக்கு அது மாதிரி தேவைப்படும் நம்மளே. அந்த மாதிரி குண்டு சொம்பு கலர் நூல் நம்ம அந்த உள்ள நூலில் பண்ணுவோம். அதை பற்றி நான் நேற்று வீடியோ போட்டு தான், அந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்களே, நமது வீடியோ பதிவில் இருக்குது. அந்த வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கு அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். நமது அம்மா என் தெய்வம் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு வீடியோ பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிங்க, உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க நம்மளே. உங்கள் கருத்தை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ போடணும்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் கண்டிப்பாக பதிவு பண்ண முடியும். நம்ம போட முயற்சி பண்ணுறோம். இப்போ பாதி அளவு சுற்றிட்டான் நம்மளோட தர்ஷன். நீங்களே பார்க்குறீங்க அதோட அமைப்பு எப்படி வருது நீங்களே பாருங்களே. நல்லா அந்த டைமண்ட் மாதிரி, டைமண்ட் கட்டு மாதிரி அழகாக வரும் நம்மளே. இது நான் அவனுக்கு ஒரு 2 முறை தான் சொல்லி கொடுத்தேன் நம்மளே, நல்லா சிறப்பாகவே சுற்றிட்டான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கேயும் கொஞ்சம் லூஸ் விடக்கூடாது நம்மளே. லூஸ் விட்டிங்கன்னா அதோட இது தெரியாது. கொஞ்சம் டைட்டாக க்ரிப்பாக பிடிச்சிக்கணும். நீங்கள் இது வந்து கொஞ்சம் பெரிய சொம்பு, நீங்கள் கொஞ்சம் குண்டு சொம்பு சின்னதாக இருந்தால் கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சின்ன சொம்பில் முதல்ல ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் பெரிய சொம்பு நீங்கள் ட்ரை பண்ணலாம் நம்மளே. நான் உனக்கு பெரிய சொம்பு உங்களுக்கு அந்த டைமண்ட் கட்டு வந்து நல்லா பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும் நம்மளே. நான் சின்ன சொம்பு ஆல்ரெடி சுற்றி வச்சுருக்கேன் பாருங்கள் நம்மளே. இங்கே பாருங்கள், இது வந்து புது சொம்பு நம்மளே. அதனால் இது வந்து க்ரிப்பாக பிடிக்கல. அதனால் இது வந்து இந்த நூலில் சுற்றிருக்கேன். இதில் அதிகமாக கேப் இருக்காது. இந்த சொம்பில் உங்களுக்கு அழகாக வரும் நம்மளே. உங்களுக்கு பாருங்க நம்மளே எவ்வளோ அழகாக சுற்றிட்டாங்க பாருங்க நம்மளே. அவ்வளோதான் நம்மளுடைய சுற்றியாச்சு.
நான் சுற்றி அதில் ஒரு நம்ம நாட்டு ஒன்று போட்டு முடிச்சு ஒன்று போட்டுடணும். முடிச்சு போட்டிங்கன்னா இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக நம்ம ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள் நண்பர்களே. டைமண்ட் கட்டு எப்படி இருக்குது பாருங்கள் நண்பர்களே. இன்னும் இது இன்னும் பொறுமையாக நம்ம சுற்றினா இன்னும் ரொம்ப அழகாக சுற்றலாம் நண்பர்களே. பாருங்கள் எவ்வளோ அழகாக சுற்றிருக்கான் பாருங்கள் நண்பர்களே. தர்ஷனுக்கு உங்கள் சப்போர்ட்டை கொடுக்க விரும்புனீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அவங்களுடைய சேனலான வெள்ளக்கட்டி செல்லம் சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ பண்ணுங்கள். அதே போல் நமது வீடு வாசல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. நீங்களும் உங்கள் வீட்டில் எளிமையாக நீங்களும் செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த கலசம் எளிமையாக நீங்களும் சுற்றலாம் நண்பர்களே. இது போன்ற பயனுள்ள வீடியோவுக்கு நமது அம்மா என் தெய்வம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஃபாலோ பண்ணுங்கள். மேலும் நல்ல ஒரு வீடியோவை சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே. பாய்.